தற்போதைய அண்மைச் செய்தி, தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க பொதுக்கூட்டத்தில் 23 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. அண்மைச் செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை எழும்பூரில் நடைபெற்று வரும் தமிழ் திரைப்பட சங்க தயாரிப்பாளர் சங்க பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் 23 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தகவல் கிடைத்திருக்கிறது. படத்தின் லாப நஷ்டங்களில் நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் பங்கு பெற வேண்டுமென்ற தீர்மானமும் இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் ஆனந்த். வணக்கம் ஆனந்த், தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க பொதுக்கூட்டத்தில் என்னென்ன தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன, அது குறித்தான விரிவான தகவல்.
வணக்கம் சிக்கந்தர். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் பொதுக்குழு கூட்டமானது இன்று சென்னை எழும்பூரில் உள்ள தனியார் மகாலில் நடைபெற்று வருகிறது. தலைவர் முரளி ராமசாமி தலைமையில் நடைபெற்று வரும் இந்த பொதுக்குழு கூட்டத்தில் தேவயானி, எஸ் ஏ சந்திரசேகர், ராதாரவி உள்ளிட்ட 400க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பொதுக்குழு கூட்டத்தில் 23 முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. குறிப்பாக தமிழ் திரைப்படங்களில் நடிக்கும் நடிகர்கள் மற்றும் இயக்குநர்கள், முன்னணி நடிகர்கள் ஓடிடிகளில் நடிப்பதை குறைத்துக் கொண்டு தமிழ் சினிமாவில் நடிப்பதில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும், இல்லை என்றால் அவர்கள் படங்கள் திரையரங்கில் திரையிடப்படாது என்றும் இந்த பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி மற்ற மாநிலங்களில் உள்ளது போல தமிழ் நடிகர்களும் முன்னணி நடிகர்களும் முன்னணி தொழில்நுட்ப கலைஞர்களும் லாபத்தில் பங்கேற்ற அடிப்படையில் சம்பளம் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்றும், 200 கோடி 300 கோடி சம்பளம் வாங்கக்கூடாது என்றும் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதே போல தனியார் அமைப்புகளுக்கு விருது வழங்கும் விழாக்களில் இனிமேல் தயாரிப்பு சங்கத்தை அனுமதி பெற்று முறையாக அனுமதி பெற்று அந்த விழாக்களை நடத்த வேண்டும் என்றும் இந்த பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதே போல திரைப்பட விமர்சனம் என்ற பெயரில் வரம்பு மீறி செயல்படும் சில யூடியூப் சேனல்கள் மீது சட்ட ரீதியாகவும் துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே போல ஆன்லைன் டிக்கெட் புக்கிங் முறையை தமிழக அரசு ஏற்று நடத்த வேண்டும் என்றும் அந்த தீர்மானம் இன்று நடைபெற்ற பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி தமிழ் திரைப்படங்களில் படத்தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்து வருவதால் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் மூலம் தமிழ் திரைப்பட தயாரிப்பு சங்கம் மூலமே பதிவேற்றப்பட்ட தலைப்புகள் மட்டுமே பரிந்துரை செய்யப்படும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே போல சிறிய முதலீட்டு படங்களுக்கு வந்து மிக திரையரங்கு கிடைக்கவில்லை என்று பல முறை குற்றச்சாட்டு எழுந்து வருகிறது. இதற்காக ஒரு ஒருங்கிணைப்பு குழுவை அமைக்கவும் அந்த பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி இந்த முரளி ராமசாமி தலைமையிலான நிர்வாகிகள் வந்து கடந்த 2023 தற்போது வரை பதவியில் இருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து 2026 மற்றும் 29ஆம் ஆண்டுக்கான தேர்தலை வரும் டிசம்பர் மாதம் நடத்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறார்கள். சிக்கந்தர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி ஆனந்த்.